அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இயாத் இப்னு ஹிமார் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னல்லாஹ அவ்ஹா இலைய அன் தவாலஹு. அல்லாஹ் எனக்கு ஒரு செய்தியை அனுப்பினார், நீங்கள் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு செய்தியை எனக்கு அறிவிப்பு செய்தார். பணிவு என்பது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவசியம். பணம் வந்துவிட்டால், பதவி வந்துவிட்டால், கல்வி வந்துவிட்டால் பணிவு என்பது கட்டாயமாக வர வேண்டும். ஹத்தா லா யஃப்கர அஹதுன் அலா அஹதின், ஒருவரை விட ஒருவர் பெருமை அடிப்பது கூடாது. வலா யப்கி அஹதுன் அலா அஹதின், ஒருவர் மற்றவருக்கு அநீதம் செய்யக்கூடாது என்று எனக்கு வஹி அறிவித்தார். சில பேர் பணத்தை வைத்துக் கொண்டு பெருமை அடிப்பார்கள், பதவியை வைத்துக் கொண்டு பெருமை அடிப்பார்கள், கல்வியை வைத்துக் கொண்டு பெருமை அடிப்பார்கள். இப்படி பெருமை அடிப்பதற்கு மார்க்கத்தில் ஒரு புள்ளியின் நிழல் அளவிற்கு கூட அனுமதி கிடையாது. பெருமைக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் பெருமை அடிப்பதற்கு அதிகாரமே கிடையாது. இன்றைக்கு எவ்வளவோ நபர்களை நாம் பார்க்கின்றோம், பதவியில ஏறிட்டாங்கன்னா பெருமை அடிக்க ஆரம்பித்து விடுவார்கள். கொஞ்சம் கல்வி ஞானம் வந்துவிட்டால் அதை வைத்துக் கொண்டு பெருமை அடிப்பார்கள். அதே நேரத்துல கொஞ்சம் கையில காசு வந்துருச்சுன்னா பெரிய பெருமை அடித்துக் கொண்டிருப்பார்கள். அப்ப எதன் மூலமாகவும் பெருமை அடிப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. பணம் வந்து விட்டதா, பதவி வந்து விட்டதா, கல்வி வந்து விட்டதா, இருக்கின்ற பணிவு இன்னும் சற்று அதிகமாக வேண்டும். அப்பதான் அந்த பதவியை கொண்டும் பணத்தை கொண்டும் கல்வியை கொண்டும் அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், மற்றவர்களுக்கும் அதன் மூலமாக பயன் ஏற்படும். அதை விடுத்து பெருமை என்பது உள்ளத்தில் ஏறிவிட்டால் கல்வியின் மூலமாக அவர் அமலே செய்ய மாட்டார். அவர் பதவியில் இருப்பதின் மூலமாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எந்த நன்மையும் இருக்காது.
அதே நேரத்தில் பணம் வந்துவிட்டால் அதன் மூலமாகவும் மற்றவர்களுக்கும் எந்த நன்மையும் இல்லாமல் போய்விடும் என்பதை இன்றைக்கு நிதர்சனமாக நாம் பார்த்து வருகின்றோம். பெருமை வந்துவிட்டால் மக்களுக்கு அநீதம் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சிலர் சிலரை விடவும் பெருமை அடிக்க வேண்டாம், சிலர் சிலருக்கு அநீதம் செய்ய வேண்டாம். பெருமைக்கு பின்னால் அநீதத்தை ஏன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? பெருமை வந்தால் அதை தொடர்ந்து அநீதம் வந்துவிடும், அநியாயக்காரனாக அவர்கள் மாறிவிடுவார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமையை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.